சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, கூட்டணி ரூட்டை மாற்றினார் vijay. மெகா கூட்டணி தேர்தலில் வெற்றி நிச்சயம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணியை தவெக அமைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தவெகவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணியில் யார் வரப்போகிறார்கள், எந்த கட்சி வரப்போகிறது, இதனால் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு பலமா பலகீனமா அப்படின்றத பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கூட்டணி ரூட்டை மாற்றினார் vijay. மெகா கூட்டணி எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் அப்படின்ற முழு திட்டத்தையும் யூகத்தையும் கூட்டணி தொடர்பான நிலைப்பாடுகளையும் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா கச்சிதமாக போட்டு கொடுத்திருக்கிறார் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள். செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே தெரியும். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மற்றும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு காலங்கள் பார்த்தீங்கன்னா நிறைவடைந்து விட்டு தற்பொழுது தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எட்டு முறை சாரி ஒன்பது முறை கொங்கு மண்டலத்தை குறிப்பாக வந்து ஒன்பது முறை போட்டியிட்டு எட்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள். இப்போ வந்து தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். தவெகவுடைய முக்கிய நிலைப்பாடுகளை அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தவெகவில் இருந்து இன்னும் முன்னாள் அமைச்சர்களாம் வர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நிறைய முக்கியமான தலைகளை குறி வைத்திருக்கிறது. திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள், சிட்டிங் அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா தவெகவினர் தூக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா vijay வைக்கக்கூடிய கூட்டணி யார் கூட அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதில் வந்து முதல்ல காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போட்டிருக்கு. திமுகவுடனும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அறுபது சீட்டு கேட்டாங்க. ஆனால் அறுபது சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மறுத்ததாகவும் இந்த பக்கம் வந்து தவெகவிற்கு காங்கிரஸ் வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக தேமுதிகவுடன் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை மற்றும் முடிவடைந்து விட்டது. எத்தனை சீட்டுக்கள் கொடுப்பது, அதை எங்கே கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய செங்கோட்டையன் இங்கே கட்சியில் உள்ளே வந்ததுக்கான காரணம் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸும் எப்படியாவது கூட்டணிக்கு அழைத்து வர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்தார். அதே போல் டிடிவி தினகரனுடன் பார்த்தீங்கன்னா கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயிடம், அதாவது தவெக தலைவரிடம் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் சொன்னதாக ஒரு பக்கம் கருத்துக்கள் வந்து மறைமுகமாக பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பாமகவுடன், அதாவது அன்புமணி அவர்களுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த கட்சிகளுடன்லாம் தவெக வந்து கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியுமா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது ஒன்று பாமக, இன்னொன்று தேமுதிக, அப்புறமா வந்து காங்கிரஸ், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இந்த நான்கு கட்சியுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியுமா அப்படின்றத உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிமுக தற்பொழுது வரை விஜய் எப்படியாவது என்டிஏ கூட்டணியில் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில் இருந்துட்டு வராங்களாம். நிறைய விதமான பேச்சுவார்த்தை, நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்களை வைத்து பேசினார்களாம், நிர்வாகிகளை வைத்து வந்து விஜயிடம் பேசியதாகவும் அதற்கு விஜய் அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. செங்கோட்டையன் சொல்லிட்டாரு, அதிமுகவுடன் கூட்டணியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் தற்பொழுது வரை நிலையை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஏன்னா வந்து அதிமுக ஏற்கனவே உட்கட்சி பூசல் இருக்கிறது. என்னதான் பாஜக வந்து கூட்டணியிலிருந்து பலமாக இருந்தாலும் இன்னொரு ஒரு மிகப்பெரிய கட்சி வேண்டும், அது தவெக தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்திருக்கிறார்கள். இதை பொறுத்தது பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.